அதோட பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கு உண்மையிலுமே.
ம் அதுதான் நான் உங்களை டக்குன்னு வீட்டை கூட்டிக் கொண்டு போக முடியும் யோசிக்கிறேன்.
எடுக்கலாம், இது எடுக்கலாம், அதை எடுக்கலாம் மாதிரி இருக்கு.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி டவுனுக்காக நிற்கிறோம்.
டவுனுக்குள்ள
இன்றைக்கு என்னத்துக்கு வந்திருக்கிறோம் விஜய்?
இங்கே வந்து பெரிய ஒரு சேல் நடக்குது. அதுவும் வந்து சேலுன்னா நாங்கள் உடுப்புகள், ஹேண்ட்பேக்குகள், செருப்புகள் அப்படி இல்லை, ஃபுல்லாகவே எங்களோட வீட்டுக்கு தேவையான, அதுவும் கிச்சனுக்குள்ளே தேவைப்படுற பொருள் வந்து தான் நிறையவே இருக்குது.
ம் வீட்டுக்கு தேவையான ம்
அதனால வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கும் வந்து என்னென்ன பொருள் தேவையாக இருக்குமென்று இதுக்குள்ள வந்து பார்க்க போகிறோம். அதோட வந்து கொஞ்சம் விலை குறைவாகவும் இருக்குது, மலிவான்னு சொல்லணும்.
உண்மையிலேயே சொல்லப்போனால் மலிவுன்று சொல்லணும்.
அப்போ வந்து உள்ளுக்கு போய் என்னென்ன பொருள் அந்த விலைக்கேற்ற மாதிரி இருக்குதா, அது என்னென்ன பொருள் எங்களுக்கு தேவைப்படுமன்றதை பார்த்து அதில் எதை எதை நாங்கள் எடுக்க போகிறோம்னு தெரியல.
ம்
நீ உள்ளுக்கு போய் பார்த்தா தான் தெரியும். இது வந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் தான் இந்த சேல் வந்து நடக்க போகுதா.
ஓ அதாவது பதினோராம் மாதம் இருபத்தோராம் தேதி வரையும் இருக்கும்.
ம்
வெள்ளிக்கிழமை மட்டும் எட்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரையும் பூட்டி இரு பூட்டி இருக்கும்.
பூட்டி பூட்டி இருக்கு. பிறகு பகல் ரெண்டு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும், வெள்ளிக்கிழமையில மட்டும்.
ம்
நாங்கள் அப்படியே தொடர்ந்து போய் பார்ப்போம் என்ன என்னென்ன பொருள் இருக்குது, எப்படி நாங்கள் வாங்க போகிறோம்ன்றதை வந்து அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
ஓ இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி பஸ் ஸ்டாண்ட்.
ம்
இப்போ வந்து உங்களை போனால் அப்படியே நேராக பவனியா, இங்கால போனால் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம்
இந்த ஒழுங்கை தான், இந்த மோட்டர் சைக்கிள் நிற்கிற ஒழுங்கை தான் வந்து அந்த கூட்டுறவு மண்டப ஒழுங்கு. இங்கே பாருங்க, இதில் போட் போட்டிருக்குது.
கூட்டுறவு கல்லூரி வீதின்னு போட்டிருக்கு. போட்டு இதுக்குள்ளால போனீங்கன்னா இதில் ஒரு கொஞ்சம் தூரம் என்ன, ஒரு கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா கூட்டுறவு மண்டபம் இருக்குது.
ம் இதால் நேராக தொங்கலுக்கு போனீங்கன்னா இந்த ஒழுங்கைக்குள்ளால அப்படியே. ம்
அந்த மண்டபத்தில் தான் இந்த சேல் வந்து நடக்குது.
இப்போ வந்து இந்த கூட்டுறவு மண்டபத்துக்கு வந்துட்டோம் பாருங்க.
ம்
கூட்டுறவு கலாச்சார மண்டபம். ஆனால் நிறைய மக்கள் வந்திருக்கணும் இந்த பொருட்களை வேண்டுறதுக்கு.
அதுதான் உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன.
ஓ இப்போ இந்த இடத்தால வந்து நாங்கள் உள்ளுக்கு போக போகிறோம். என்னண்டு போட்டிருக்குது.
ஓ
உள்ளுக்க வந்தோடனே பாருங்க எவ்வளோ மக்கள் நிற்கணும்ண்டு. என்ன வந்தோடனே என்னத்தை எடுப்போம்னு யோசிக்கிறீங்களா?
நிறைய ஆரம்பி அதான் யோசிக்கிறேன். இதில் வந்து பெரும்பாலும் நான் இப்படி க உடனே பார்த்தளவில் பிளாஸ்டிக் பொருளும் இருக்குது, சில்வர் பாத்திரங்களும் இருக்குது, அதே மாதிரி மார்பிள் பாத்திரங்களும் இருக்குது.
ம்
இது ஃபுல்லாகவே இங்கால வந்து பிளாஸ்டிக் பாத்திரங்கள் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா உள்பக்கமாக போய் பார்ப்போம் என்ன
ஓ என்ன வந்தோடனே எதை எடுப்போம்னு யோசிக்கிறீங்க உங்களோட?
யோசிக்கிறேன்னா, இதெல்லாம் இப்போ நாங்கள் கூடுதலாக மா இருக்குது தானே, பால் மாக்கள், அதோட சீனியும் போட்டு வச்சுக்கொள்ளலாம்.
ம்
அப்போலாம் பிளாஸ்டிக் இந்த போத்தில்கள் தான் இதெல்லாம்.
ஓ மேனா
ம் நல்ல அந்த மூடியல் வந்து உண்மையிலுமே நல்ல இறுக்கமான மூடியல். நாங்கள் இப்படி இது வச்சு பாவிக்கிறோம். ஒன்று ரெண்டு போத்தல்கள் மா எல்லாம் போட்டு பாவிக்கிறோம். நிறைய நாளைக்கு பாவிக்கும். அதை விட
மற்ற விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபா நினைக்கிறேன்.
ஓ விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து நார்மலாக டிபன் பாக்ஸுகள், டிபன் பாக்ஸ், பிளாஸ்டிக் டிபன் பாக்ஸுகள் இங்கே பாருங்க.
அந்த கூடை இதுகளெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா.
இதை வந்து வேறு வரைக்கும் பாவிச்சு கொள்ளலாம். இப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு எல்லாம் இப்போ சில பொருட்கள் வந்து வைப்பினங்கள் வைக்கிறதுக்கெல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் இது வந்து பாவிச்சு கொள்ளலாம்.
ம் மீன்கள் வட்டி வைக்கிறது, இறாலுகள் வட்டி வைக்கிறது, அதுகளுக்கு பாவிக்கலாம். அப்படித்தானே?
ம் இது வந்து கூடையல் மாதிரி இருக்குது. தேவைக்கேற்ற மாதிரி பாவிச்சு கொள்ளலாம். பூவும் பிடுங்கி வச்சு பாவிச்சு கொள்ளலாம் இதுகள்.
ம்
ம் இந்த கரண்டியும் ஹெவியான கரண்டி
எல்லாமே இதுதானே ஓ
நூற்றி ஐம்பது ரூபா இது. அப்படி இந்த லைன் இப்படியே நூற்றி ஐம்பது ரூபா தானே. ரைட், இங்கே பாருங்க தோசை பிரட்டி. ம்
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஏற்றது தான்.
ஆ கேட்டாக இருக்குது.
ஆனால் நல்ல ஒரு கேஜாக இருக்குஞ்சு பாருங்க.
அந்த கரண்டி நல்ல கேட்டாக இருக்குது எனக்கு.
கட்டுமா
ஆ
கோமண்ணா வளவே இல்லை, வளையாது இது.
ம் வளையவே இல்லை, வளையிற தன்மையே இல்லை. இல்லாட்டிக்கு நெளியம் நாங்கள் கிண்ட வலி கிடக்குஞ்ச நெளியம் இது நெளியல். இது வந்து மாமூல் இல்லை, சலோலேட்டுன்னு சொல்லுவோம். அந்த பீங்கான்கள் பிளாஸ்டிக்.
ம் பிளாஸ்டிக்.
இந்த இதுகள் வந்து டிசைனில் இருக்குது, எல்லா டிசைன்லேயும் இருக்குது. இப்போ சின்னாக்களுக்கெல்லாம் சில நேரம் சாப்பாடு போட்டு கொடுத்தா தவறுபட்டு விழுந்தா கூட உடையாது.
ம்
இதுகள் போட்டில் கிளிப் ஐட்டங்கள் இருக்குது. இது சும்மா விளையாடுறதுக்கு சின்னாக்கள் மீம்ஸுகள் இருக்குது, சிரிக்கிற மாதிரி அழுகிற மாதிரி.
ம்
கிளாஸ். இது வந்து தண்ணி கிளாஸ். நாங்கள் தண்ணி வந்து விட்டு குடிக்கலாம். ஃபில்டரு கிட்ட வச்சா பெரிய கிளாஸ் பாருங்க, நல்ல கேஜ் மொத்தம்.
ஓ மட்டும் நல்ல இதாக இருக்குது பாருங்க மொத்தம்.
சடனாக இப்போ நார்மலாக நார்மலான உயரத்துலேருந்து விழுந்தால் உடையாது இது.
ஓ
ம் இதில் வந்து நெயில் கட்டர் எல்லாமே இருக்குது. இதில் கிளிப்புகளை பாருங்க, நல்ல டிசைன் டிசைன் கலர் கலர் பெரிய கிளிப்பாக இருக்குது. எனக்கு அவ்வளோ முடியில்லை இந்த பெரிய கிளிப்பு போடுறதுக்கு. இதெல்லாம் இந்த இங்கே ஒவ்வொரு டிசைனாக இருக்குது. செலோ டேப் தேவையா உங்களுக்கு? தேவைப்படுமா?
செலோ டேப் இது. ஆ இது வெள்ளை தேவையில்லை.
கொண்டு வாங்குவோம். என்ன கொள்ள தேவையில்லையா?
ம்
இந்த விளையாட்டு சாமான்கள் இருக்குது, கிளிப் ஐட்டங்கள் கூடவே இருக்குது. இந்த ரைட் கலரிங் புக் இருக்குது. இது ஒன்று எடுப்போம். என்ன எங்களுடைய கலர் பண்ணி விளையாடுவேன்.
ஓ
இதுகள் வேண்டாம், விளையாட்டு சாமான் வேண்டாம், பலூனும் வேண்டாம். நல்ல டிஷ்ஷுகள் இருக்குது பாருங்க. இதுகள் வந்து சில்வர் டிஷ்ஷுகள்.
ம்
பாத்திரங்கள் வந்து இந்த ஸ்டீல் பொருள் இதுகள் வந்து இந்த கழுவுறது பாத்திரம் கழுவுறதுகள் வந்து இருக்குது. கட்டர் செட் ஒன்று எடுப்போம். என்ன
ஓ
ஒரு கட்டர் செட்டும் எடுப்போம். ரைட், இஞ்சால பாருங்க. இது என்ன பொருள்? இது என்னத்துக்கு பாவிக்கிறேன்னு சொல்லுங்க. அப்போ எனக்கு தெரியல என்னண்டு.
இது பென் ஹோல்டர், மேசையில் வைக்கிற பேனை ஹோல்டர்.
ஆடாட பேனா கோல்டர். Right right right. இங்கே சில்வர் பிளேட்டுகள் இருக்குது. சின்ன பிளேட் நல்லா இருக்குது என்ன.
ம்
முந்தைய காலம் சி ஆ ஓ இது ஒரு சாதாரண கேஜ்.
கேஜ் வந்து சாதாரணமான ஒரு கேஜ் தான்.
இது டிசைன் பண்ணியிருக்கு இந்த சில்வர் பிளேட். எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா.
ம் இதெல்லாம் இந்த ரப்பர் வாளியல் சாடியெல்லாமும் பாவிச்சு கொள்ளலாம்.
ம்
சாடி பாவிக்கிறாண்டா இதுக்கு வந்து ஓட்டை வைக்கல, ஓட்டை வைக்கிறது சாடியலண்டா இல்லாட்டி சும்மா ம் வைக்க யூஸ் பண்ணலாம்.
இது சும்மா தண்ணியில் அதுகளை பாத்ரூம் அதுகளில் யூஸ் பண்ணுறதுக்கு.
இதுகள் இஞ்சால பார்ப்போம் அப்படியே. என்ன கத்தி இதுக்கும் நூற்றி ஐம்பது ரூபா தானே என்ன?
ம், நல்ல கத்தியோ
நல்ல கூ ஓ நல்ல கூர் கத்தியாக இருக்கு. இது ஸ்டெப்லர் மிஷின் கிளிப் இருக்குது.
மற்ற இது பேப்பர் க கத்தி கிடக்கு.
பேப்பர் கத்தியும் இருக்குது என்ன? இது ஒன்று எடுப்போம். எனக்கு ஸ்டெப்லர் கிளிப் வேணும். சின்ன செலோ டேப் தேவையா?
ரொம்ப நம்மனா.
வேண்டாமே என்ன?
ம்,
சீப்புகள் இருக்குது. இந்த சீப்பு ஒன்று எடுப்போம். கொஞ்சம் இந்த பெரிய பொருளும் இருக்குது, இந்த சின்ன சின்ன பொருள் இதெல்லாம் ஐம்பது ரூபாய்.
இது பாருங்க ஐம்பது ரூபா.
இதெல்லாம் இந்த ரப்பர் கப்புகள் இருக்கு, கலர் கலர் கப்புகள் என்ன சின்ன சின்ன இதெல்லாம் ஐம்பது ரூபா தான்.
ம்,
இது போல இங்கே ஃபுல்லாகவே ஐம்பது ரூபா. இது வந்து ஃபுல்லாகவே கிளாஸ் இருக்குது. இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், ஏன்னா எண்ணூறுரூவா. அந்த கிளாஸ் பட்டி செட் ஆயிருக்குது என்ன? ஆறு கிளாஸ் வேறு வேணும்.
ஓ, இது பாக்ஸ் என்ன அப்படியே
எல்லாம் இந்த டிசைன் தானா எல்லாமே? இல்லாட்டி
அதில் இதுல எல்லாம் ஒத்த டிசைன், இதில் வேறு டிசைன், அது வேறு.
இது வேறு. இது வந்து டீ கிளாஸ் இல்லை, இது வந்து சும்மா நாங்கள் சோடா அதுகள் ஜூஸ் கிளாஸ்.
தண்ணி குடிக்கிறது.
ம், இந்த இப்படி கிளாஸ்.
ம்,
ஆனால் எண்ணூறுரூவா தான் இந்த பாக்ஸுமே என்ன? எண்ணூறுரூவா. இதில் செட்டாக இருக்கிறபடி எங்களுக்கு ஆறு கிளாஸ் வரும் இதுக்கு. ம்.
இது பாருங்க, ஒரு நல்ல டிசைன்கள் எல்லாம் இருக்குது.
ஸோ இந்த டிசைன் இருக்கு. தெராசு இருக்குது, இந்த எழுபத்தராசு இருக்குது.
வேண்டி கொண்டு போனால் உங்களுக்கு சுவன் நிறுத்து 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 பார்க்குறதுக்கு
ரைட். இந்த கப்புகள் இருக்குது. இது வந்து முந்நூறுரூவா. இது சரியானவே கேச்சான கப்புகள் இருக்குது.
வடிவாக இருக்குது தானே?
ம்,
சொல்லுங்க. ம்
நல்ல மாம்பழ ஜூஸ், பப்பாப்பழ ஜூஸ் அடிச்சு போட்டு குடிக்கலாம் வேணாம். நல்ல கேச்சான கப்பு இது. நல்ல பர்ஸ் இருக்குது. இது வந்து கத்தி வந்து செட்டாக இருக்குது. மூன்று கத்தி முந்நூறுரூவா. சரி, கொம்பாஸ் இருக்குது. இது இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல டிஷ் ஒன்று இருக்குது. நான் முந்நூறுரூவா இந்த டிஷ்ஷுகள். அதே மாதிரி ரேயும் இருக்குது. நல்ல பிளாஸ்டிக் இது சலோலேட் ட்ரேயும் இருக்குது. நல்ல டிசைன் டிசைனாக இருக்குது ரேயில் எல்லாம். ஆனியல் கரண்டி செட்டாக இருக்குது. அப்படியே இங்க சின்ன கரண்டி செட்டாக இருக்குது.
ம் ஓ
இந்த ரே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? மாவுள் ரே மாதிரி இருக்கு. என்ன என்ன இங்கே பாருங்க, மாவுள் ரே மாதிரி.
ஓ மேடம்.
விக்டேஷர்கள் இருக்குது, செட்டாக இருக்குது விக்டேஷர்.
ம்,
இதுவும் டிஷ்ஷுகள். இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு இந்த பிளேட். இங்கே பாருங்க, இந்த பிளேட்டை பார்த்தீங்களா? ம், ஓ அதில் ரெண்டு எடுங்க.
இதல்ல நல்ல டிசைன்.
இதுலேயும் ரெண்டு எடுக்கிறேன்.
ஆ,
ஒரு கூடை எடுத்தால் நாங்கள் அதுக்குள்ளே வைக்கலாம் எல்லாத்தையுமே. என்ன இதுக்கும் ஒரு அழகான டிஷ்ஷுகள் நானூற்றி எண்பது ரூபா.
ஓ
இங்கே பாருங்க, இந்த போத்தில் எல்லாம் எப்படி இருக்குது, நல்ல போத்திலோ வடிவாக இருக்குது தானே.
நல்ல இஞ்சி பாருங்க இப்படி இருக்குதுன்ட்டு.
அந்த தொடவே ஆசையாக இருக்குது உண்மையிலே.
மற்ற அந்த காற்று போகாது அந்த பிளாஸ்டிக் இல்லையே இது ஒன்று இருக்கு இங்கே.
அது போவாது. ம் அதான் அதான். இதெல்லாம் கரண்டி. இந்த இந்த கரண்டி இருக்க பாருங்களேன், இந்த கை குடிய ஒரு அந்த இதாக இருக்குது.
இது ஐஸ்கிரீம் போடுற கரண்டி.
ஐஸ்கிரீம் கரண்டி அது தேவைப்படும் ஒரு கரண்டி. ஏன்னா கொண்டு எடுப்போம்.
சரி ஓ ஒன்று பண்ணுங்க.
இது நாங்களும் ஒரு கூடை வாங்கினா நல்லா மிளகு நிறையும் போல இருக்கு. என்ன இது பெரிய டிஷ் நானூற்றி ஐம்பது ரூபா. இது கொஞ்சம் பெரிய டிஷ்ஷாக கரண்டி செட்டங்களும் இருக்கு. இதுகள் வந்து இப்படியே பார்த்துட்டாங்களே, இந்த ப்ரஷ்ஷுகள் எல்லாமே இருக்குது.
தும்பு தடி நூற்றி ஐம்பது ரூபா.
ம் ஓ இது ஒன்று எடுப்போம். டஸ்ட்டுகள் தட்டலாம் இதுகளுக்குள்ள. என்ன இது பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒவ்வொரு கூடை வச்சிருக்கிறேன்.
ஓ
ஏன்னா நிறைய பொருள் சேர்ப்பின தானே கையில் எடுத்துக்கொள்ள இயலாது.
கூட புரிய தெரியா கடைசியாக கேட்டு பாருங்க.
கூட வச்சு போட்டு போகணும். நானும் ஒரு கூடை எடுத்து வந்துட்டேன். இந்த கரண்டி எல்லாம் இருநூறுவா. அந்த கண் கரண்டி என்று சொல்லுவோம். இது வந்து இந்த கறிக்கரண்டிலேயே இந்த கண் வச்சிருக்குது வேற.
ஓமண்ணா. ம்
இது ஒன்று வேணும். என்னட்டு இல்லை தானே, இது இது வேணும். இது கொண்டு வாங்குவோம். என்ன
என்ன அதான் இதெல்லாம் அந்த கண்கரண்டி எல்லாம் தேவைப்படும்.
தேவைப்படும். இது இது பஜ்ஜி. இந்த கரண்டிகள் இருக்குங்கள்ட்ட இப்போ இது எனக்கு இருக்கிற வழியே தேவையில்லை.
ம்
இங்கேயும் கத்திகள் இருக்குது, செட் செட்டாக இருக்குது பாருங்க.
இது என்ன விலை போட்டிருக்குது இவ்வளோ இதெல்லாம்?
இது இருநூறுவா.
ஆமாண்ணா இருநூறுவா.
இருநூறு. ஆனால் இது சரியான கூறு மாதிரி இருக்கு கத்தி பாருங்களேன்.
நானும் கை வச்சு பார்த்தேன், பயங்கர கூறாக இருக்கு.
பார்த்தீங்க எடுப்போம் ஆண்டு. ஆ இது எடுப்போம் என்ன.
ஓ
அங்கால அப்படியே இந்த பிளேட்டுகள் இருக்குது, கலர் கலர் பிளேட்டுகள்.
கத்தியல். ம் ஆனால் உண்மையிலேயே இந்த வீட்டுக்கு தேவையானதுன்ற சொன்னோன்னே எவ்வளோ ஆக்கள் வந்திருக்கணும் கொண்டு பாருங்க.
புனல் தேவைப்படுமா அப்பாவுக்கு?
ஆ
புனல் எதுவும் தேவைப்படுமா?
தேவையில்லை.
தேவையில்லையா? லேமஸ்டருக்கு டீசல் எதுவும் வாங்கி விட்டு வைக்கிறதுக்கு தேவைப்படுமோ தெரியா? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதுகளும் வந்து உண்மையிலுமே தேவைப்படும். நல்ல பெரிய பாக்ஸுகள் பாருங்க, நல்ல இறுக்கமான பாக்ஸும் பெரிய பாக்ஸும்
ம் இந்த பிளாஸ்டிக்கில் ஒரு விஷயம் வந்து சூடான பொருட்களை வந்து போட்டு பாவிக்காமல் சும்மா நார்மலாக எங்களுக்கு தேவையானது போட்டு பாவிச்சு கொள்ளலாம்.
பாவிக்காம. ஓ ஓ ம் இதெல்லாம் கூடுதலாக ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறதுக்கு இனி இல்லையா இந்த வெளியில் வந்து தண்ணிகள் வழியாது, மற்றது இந்த மணங்கள் எல்லாம் வேறு அது மீன்கள் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அதுகள் மீன்கள் இறால்கள் போட்டு வைக்கிறதுக்கெல்லாம் இது நல்ல பொருள்.
ம் ம்
ம் இது டிசைன் டிசைன்ல இருக்குது. இதெல்லாம் இருநூறுவா.
ஓமண்ணா.
ஓ இதில் ஒன்று எடுப்பா. அம்மா பாப்பா கேட்டிருப்பா, ஒன்று எடுத்து கொண்டு வந்துருக்கலாம் தானே தம்பின்னு சொல்லுவோம். இதெல்லாம் இருநூறுவா தான். இது ரே மாவுள் ரே மாதிரி.
இது வந்து செட்டாக இருக்குது. சின்னாக்களுக்கு பென்சில், அலிரேசர், கொம்பாஸ் எல்லாம் செட்டாக இருக்குது.
ம்
இது வந்து அந்த டைட் பண்ணி வைக்கிறது என்னத்துக்கு தேவைப்படும்னு பாருங்க.
இது அந்த நான் என்னென்று தெரியல.
அந்த வாசர் மாதிரி அந்த டைட் பண்ணி வைக்கிறது.
ஓ
கொம்பாஸ் இருக்குது, பூல் இருக்குது, செட்டாக இருக்குது, ஒயிட் கலர் இருக்குது.
ம்
இதெல்லாம் இருநூறுவா. இந்த கரண்டியின் டிசைனை பார்த்தீங்களோ? ஏன்னா வடிவாக இருக்குது.
அதுதான்
பலூனுகள், இந்த டிஸ் ஓ ம் வடிவானது.
இங்கே பாருங்க, இதை பூனைக்குட்டி மாதிரி இருக்கு.
பென்சில் டசினாக இருக்குது. ஏன்னா
எடுக்கிறாண்டா எடுங்க, தேவைப்படும் ப்ரோ.
இது ஒன்று எடுப்போமே. இது ஸ்டிக்கர், ஃபுல்லாக ஸ்டிக்கர் வேண்டாம்.
இருநூறுவா தானே.
சாரி, இந்த கரண்டி பார்த்தீங்களா எப்படி இருக்கு? எப்படி இருக்குன்னு நல்லா இருக்கு. என்ன நிறைய கரண்டியெல்லாம் சேர்த்துருக்குறோம் போல நானும்.
ம்
இங்கால இந்த சின்ன அந்த இதுகள் இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஐம்பது ரூபா.
போவோம் மேடம்.
இதெல்லாம் ஐம்பது ரூபா.
என்ன பிரச்சனைண்டா இதெல்லாம் ஒரே இடத்துல எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. சில நேரம் உங்களுக்கு தேவைப்படும், தேடி திரிவோம், ஒரு இடம் இருக்காது.
தேவைப்படும். அதான் இப்போ நெடுகாலம் தேவைப்படாட்டிக்கும் எப்பாலும் இருந்துட்டு எங்களுக்கு தேவைப்படும்.
ம்
இதில் ஒரு அங்கே வாங்குவோமே, அஞ்சு வாங்கி இருக்கிறோம் பார்ப்போம். ம் இந்த போத்தல்கள் வந்து பாருங்க நூறுரூவா.
ம்
தேவையான பொருட்கள் எல்லாம் இதுல வந்து போட்டு வைக்கலாம். கடுகு, சீரகங்கள் சின்னல்லையும் போடலாம். இந்த பெரிய போத்தல்களில் போட்டு வச்சா காற்று போகாது இதுகளுக்கு.
ம்
இந்த ஸ்க்ரேப்பர் கரைச்சி ஒரு ஸ்க்ரேப் இது வந்து நூறுரூவா. சின்ன இருக்கு, ஒன்று எடுத்துக்கொள்வோம். பெருசு தான் இருக்கு எங்கள்கிட்ட. இதை எடுப்போம். இங்கால கிளாஸ், அழகழகான கிளாஸ். இதெல்லாம் வீட்டு வேலை முடிய விட்டு தான் இதுகள் வாங்கி வைக்கலாம்.
<laughs> அதுதான்.
இதெல்லாம் வந்து இந்த பாக்ஸுகள் என்ன டிசைன் டிசைனாக கரண்டியோட.
ம் மே இந்த விலையும் குறைவு, சின்ன சின்ன தேவைகளுக்கு நல்ல பொருட்கள் இருக்கு.
ம் ஆனால் எல்லாத்த கையிலையும் பாருங்க கூட இருக்குது. கூட ஃபுல்லாக சாமான் நிரப்பி தான் வச்சுருக்கோம்.
ம்
நாங்கள் தான் கொஞ்சம் சாமான் வச்சிருக்கோம் போல.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த ரெடிமேட்டாக வர பட்டம்.
பட்டை ம் வாழை எல்லாமே இருக்குது.
ம் சின்ன பிள்ளைகள் பல இந்த கட்டியணும் கொடுக்க தேவையில்லை, இதுக்குள்ளே அந்த எல்லாத்தோடையும் இருக்குது.
ம்
அடுத்து அப்படியே ஏற்றலாம்.
இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபா பிளேட். உண்மையிலுமே அவ்வளோ கேச்சான பிளேட், நல்ல வடிவாக இருக்குது.
ம்
அதோட என்ன ம் அழகான பிளேட் உண்மையா.
நல்ல கேஜாக இருக்குது. இந்த மடங்கு நெஞ்சு பாருங்க, மடக்கி பாருங்க.
ஆனால் நிறைய விளையாட்டு பொருள்களும் இருக்குது.
ம்
நாங்கள் பெரும்பாலும் அதுகளை இதாண்ட இல்லை, எங்களுக்கு தேவையான பொருட்களை மட்டும் காட்டி கொண்டு வரோம். என்ன இங்கே கப்புல பார்த்தீங்களா வெரைட்டி இருக்கு. கோலா கப்பு இருக்கு, ப்ளூ கலரில் இருக்கு. இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபா ஒரு கப். ம் ம் ம்
அந்த மாதிரி இருக்கு பார்க்க. கொஞ்சம் வள்ளி கட்டி கொண்டு போகலாம். என்னென்றால்
ஒன்று ரூபாய்க்குள்ள உடஞ்சிருமா?
கொண்டே நாங்கள் வச்சு எங்கட வேலையெல்லாம் முடிஞ்சு பாவிக்கிற கட்டத்துல இதெல்லாம் உடைஞ்சிரும்.
இதெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க.
ம்
ஆனால் இது லாபம் மட்டும் சொல்லலாம் ஒரு கப். ஏன்னா இருநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த கப்புகள் வந்து லாபம்.
ம் நல்ல நல்ல கப்புகள் உண்மையா.
ம் அங்கே ரிங் போட்டில் எல்லாமே இருக்குது. தண்ணி போட்டு பாக்ஸுகள் இருக்குது. இருநூற்றம்பது ரூபா நல்ல தண்ணி போட்டு.
போமாண்ணா
ம்
இதெல்லாம் உண்மையாக அந்த பிரியோசனமான சாமான், விலைக்கு நல்ல சாமான்.
இஞ்சால கத்தரிக்கோல் இருக்குது, பந்து இருக்குது. இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா செட்டு. இது இது என்ன ஸ்க்ரூ டிரைவர்?
மூணு மூன்று முந்நூற்றம்பது ரூபா
இது என்ன பொருள்?
சாவி.
அது என்ன
ம்
டோர்ச் லைட் இருக்கு.
முந்நூற்றம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா. இதுவும்
ம் இது சார்ஜ் போடுறதா பேட்டரி போடுறதா?
என்னென்று தெரியல. கத்தரிக்கோல்
ரேயல் விளையாட்டு சாமான், கலர் பென்சில்கள். இந்த பரவாயில்ல, நல்லா இருக்கு. என்ன
இது நல்ல கேஜாக இருக்கு. இஞ்சி பாருங்க, போன ஆடுங்க, உடனே எடுத்து போட்டீங்க.
ம் ம் இதுகளெல்லாம் அந்த சார்ஜர் கேபிள்கள் எல்லாம் இருக்குது.
ம்
இந்த தண்ணி கப்ப பெரிய தண்ணி கப்.
எங்கட புட்டு கொத்தலாம்.
ம் இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இந்த தண்ணி ஜோக்குகள் வேணாம் வேணாமன்னு சொன்னாலும் இந்த ரே எடுக்க போகிறேன் நான். பிடிச்சிருக்கு. பூட்டுகள் இருக்கு, டப்புகளா இது?
இது டப்புன்ற அந்த இது
கலர் பென்சில் பாக்ஸுகள் இருக்குது.
டோருண்ட டோருண்ட இது கதவுக்கு போட்டுருதான்.
இந்த இந்த கிளாஸை பாருங்க, இந்த கிளாஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கு.
முந்நூற்றம்பது ரூபா இங்கே.
இதெல்லாம் உண்மையிலுமே ஒன்று வாங்கி எனக்கு பிரியோசனப்படாது. இது வாங்கினா ஒரு செட்டாக வாங்கணும். அரை செட் ஆறுண்டாலும் எடுக்கணும் இந்த கிளாஸு.
அதுதானே.
கத்திரிக்கோள் பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கு.
ம்
இது வந்து முந்நூற்றம்பது ரூபா தான். இது எங்கள்கிட்ட இருக்குது என்ன. இது சின்ன விளையாட்டு சாமான்கள் இருக்குது, இந்த பாக்ஸுகள் இருக்குது, பழங்கள் வச்சு மூடி விடலாம்.
ம்
ம் இதுகளுக்கெல்லாம் பழங்கள் எல்லாம் வச்சு கிரேப்ஸுகள் அதெல்லாம் வச்சு மூடி விடலாம்.
ஆமாண்ணா,
இந்த ரப்பர் தண்ணி கப்புகளில் இவ்வளோ டிசைன் டிசைனான கப்புகள் பார்த்துட்டு வந்து தந்துடுவாங்க.
இது கொஞ்சம் நோமா விலைக்கு சரி, கொஞ்சம் நோமா.
நிறைய கப்புகள். ம் ஓ
இப்போ பெருசுண்டபடியாக என்ன செய்யுது? ஆனால் இதில் ஒரு லிட்டர் என்ன செய்யாது.
ம் இங்கே செலோ டேப்
ரோலாக இருக்குது செலோ டேபிள்.
முந்நூற்றம்பது ரூபா செட்டாக இருக்குது.
ம்
இதில் ஆறு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இங்கே பெயிண்ட் அடிக்கிறது.
இருக்கிற பஸ் அந்த ரோலர் ப்ரஷ், இந்த சாவி செட்டுகள் எல்லாம் இருக்குது. இது என்னத்துக்கு பயன்படுத்துதான் தெரியல.
ம் இது பிளாக் ஜாவி பிளாக் ஜா.
நீங்கள் பாருங்க, உங்களுக்கு தேவையான எடுங்க.
இது வந்து ஃப்ளெக்ஸ் சாவி பதினாறாம் நம்பர்லேருந்து இருபத்தோராம் நம்பர் வரை எடுக்கலாம்.
இருக்கு இல்லையா?
ம்
ஓ, அந்த ஃப்ளெக்ஸ் சாவி.
ஆ இந்த ஸ்டீல் உள்ளுகள் பாத்திரங்கள், ஹெவியான பாத்திரங்கள் கழுவுறதுக்கு பார்த்து கொள்ளலாம். சரி, அது விரும்பினாக்கள் இதில் வாங்கி கொள்ளலாம். உங்களுமே இது விலை குறைவாக இருக்குது. இது வந்து எடுப்போமே என்ன?
இது வந்து லொக் பண்ணுற பொலித்தீன் பேக்கோ
சிப்லாக் பேக்கா?
பாருங்க.
ஓ ஓ சிப்லாக் தான்.
அதானண்ணா
தொண்ணூற்றம்பது ரூபா வேணுமா?
ஒன்றுக்குள்ளே எவ்வளோ இருக்குது?
ஒன்றுக்கு ஒன்று அஞ்சு பேக் என்ன இருக்கு போலடா. ஓ தேவைப்படுமா?
அது என்னென்னு தெரியல வடிவ.
இங்கே இது அந்த பாபிக்யூ போடுறதுக்கெல்லாம் தேவைப்படும் இந்த கம்பியை. இங்கே வேற இங்கே
இதுக்குள்ளே என்ன சூட மீன் தான் பாவி விற்க போடலாம். சின்னதாக கிடக்குது.
சின்ன என்ன இது?
ம்
இது இது
இது உடுப்புகள் கொழுவுறது மாதிரியும் கிடக்குது. இது எவ்வளவு? முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இது இந்த சின்ன இதுகள் துடைக்கிறது இருக்கு, அது இருக்குது.
ஓ வேணுமா?
இதை கொண்டு எடுங்க.
ரைட் ரைட். இப்படியே இஞ்சால பெரிய பெரிய சில்வர் சட்டிகள் எல்லாம் இருக்குது.
ம்
இதெல்லாம் வந்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. பெருசு பூட்டு இருக்குது. ஒரு பூட்டு வாங்கிடுவோமா?
எங்கே போட்ட போகிறீங்க?
நல்ல தண்ணி கப்பு. எனக்கு இது நல்லாவே பிடிச்சிருக்கு.
உண்மை எனக்கு இதில் உண்மையாக எல்லாத்தையும் விட பிடிச்சது கிளாஸுகள்லாம்.
கிளாஸ்கள் நல்லா
ஆனால் வேண்டுவோம் வேண்டுவோம், அடுத்த சேல்ஸில் வேண்டுவோம்.
சூப்பர் கிளாஸ். இல்லை இந்த கிளாஸ் இந்த கிளாஸ் வாங்கிட்டு போவோம்.
இங்கே இதை பாருங்க, இங்கே
கட்டாயம் அம்மா கேட்பா ஒரு கிளாஸ் செட் வாங்கியிருக்கலாம் சுஜின்னு சொல்லுவான்.
இங்கே பாருங்க இதை.
நல்லா இருக்கு. என்ன விடுங்க, நான் கிளாஸ் எடுக்க போகிறேன். நீங்கள் அது வேண்டாம்னு சொன்னாலும் பரவாயில்ல. இதை வந்து மாமி மாமிக்காக நான் எடுக்க போகிறேன் இந்த கிளாஸை. இது ஓகேயா? உங்களுக்கு டிசைன் எல்லாம் பிடிச்சிருக்கா இல்லை வேறு பார்க்க போகிறீங்களா?
இல்லை இது நல்லா இருக்கு, இதையே வேணுங்க இதையே வேணுங்க.
நல்லா இருக்கு. அளவான அளவாக கொடுக்கலாமா? என்ன
ம் அஞ்சு எடுங்க சரி. ஒன்று எடுத்து ரெண்டு எடுத்து கா வேலை இல்லை.
அஞ்சு தான் எடுக்க போகிறேன், அஞ்சு தான் எடுக்க போகிறேன். ஏன்னா இது லாபம் மெயின் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
ஒரு சோடி வந்து இது ரெண்டுமே வந்து முந்நூற்றம்பது ரூபா தான் ஒரு சோடி.
முந்நூற்றம்பது ரூபாண்ணா ஒரு சோடி என்ன?
அப்போ ஆறு எடுக்கலாம். இது வந்து வேறு ஒன்றுக்கு தான் வைக்கணும், கவனமாக இருக்கணும். ஏன்னா கிளாஸ் தானே.
ம்
கூடுதலாக நாங்கள் சில்வர் கப்புகள் தான் பாவிச்சு கொள்வது. என்ன தேத்தனியல் டீக்கு பிளேண்டியலுக்கு ஆறு கப் எடுத்துருக்கோம்.
ஓ
இதுகளும் வடிவான கப்புகள்லாம் அதில் ஆறு எடுத்துட்டோம் தானே காட்டுக்கணும். இது கொஞ்சம் நல்ல ஒடுக்கமானது, நீளமான கப்பு.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
அந்த சிலது வந்து இந்த ஒரு விளிம்பு அகலம் கூடவே இருக்கும். சில சதுர விளிம்புன்னு சொன்னால் டீ குடிக்க எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்
இப்படி ஒடுக்கமானதுண்டா டீ குடிக்க இலகுவாக இருக்கும்.
இது வந்து செட்டாக இருக்குது என்ன கிச்சனுக்குள்ளே வைக்கிற.
செட்டாக இருக்குது. இதில் வந்து கிச்சனுக்கு வைக்கிறது இது பெருசாகவும் இருக்குது, சின்னதுகளும் இருக்குது.
இது ஆயிரத்தி நூறுரூவா.
இது வித்தியாசம், இது வித்தியாசம். இங்கே பாருங்க, இதிலும் பார்க்க இது வித்தியாசம்.
ம்
இதிலும் பார்க்க இது வந்து கூடுதலாக இந்த இதில் வந்து கடுகு, சீரகம், நச்சீரகம், மிளகு எல்லாம் போட்டுக்கொள்ளலாம்.
ம்
இது லாபம், இது லாபம். இது வாங்குறது.
இங்கால பாலி.
ரப்பர் வாளியல் இருக்கு, நல்ல அகலமான வாளியல் இருக்குது.
ம் சின்ன கதிரை இருக்குது பாருங்க, சின்ன கதிரை.
சின்ன காதில் சின்ன ஸ்டூலும் இருக்கு. இங்கே சின்ன ஸ்டூல்,
ஓமண்ணா
ரப்பர் பேசன்கள் இருக்கு. இங்கே இங்கே
சின்ன சின்ன கதிரை இருக்குது.
ம் பேசன்கள் இருக்கு.
ம் முந்நூற்றம்பது ரூபா தான்.
ம் இந்த விம் லிக்விட் இருக்கிறத பார்த்துக்கோங்க.
ம் பாத்திரங்கள் கழுவுறது.
இதெல்லாம் எழுநூறுரூவா. ஓ
உண்மையிலேயே பொருட்களை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது.
இது வந்து ரெண்டு நூற்றி எண்பது ரூபா. சின்ன சின்ன டிஷ்ஷுகள் ஒன்று எழுபத்தஞ்சு ரூபா தான் இது.
ஓ,
பாயல் எல்லாம் இருக்குது அறுநூறுவா. சின்ன சின்ன சாடிகளுக்கு இந்த பாவிச்சு கொள்ளலாம். சின்ன ம்
இது சாடிக்கலைண்ணா. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் வரைக்குள்ள ஒரு பதினஞ்சு இருபது பேர் தான் நின்றவையா.
ம்
இப்போ பாருங்கள் இவ்வளவு மக்கள் உண்டு. ஆ, இருபத்தி ஓராம் தேதி வரையும் தான் இருக்குது.
இருக்கும்
தவற விடாமல் வந்து வேண்டக்கூடிய பொருட்களை வேண்டுங்க, உங்களுக்கு பிடிச்ச பொருட்கள்.
சரியான அதான் இப்போ ஆட்கள் இப்போ நிறையவே பெறக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஏன்னா
ஆட்கள் நிறைய பேர் வந்து கொண்டு இருக்கேன்.
ம்
ஆனால் வந்து இப்போ இதில் வந்து தவர்த்தி விட்டு கொண்டு போயிடலாம். ஏதாவது ஒரு பொருள் கட்டாயம் மக்கள் வாங்கி வேணும்.
நிறைய பொருட்கள் இருக்குது.
ம் பார்த்துருக்குறோம்.
நாங்களும் சும்மா நார்மலாக மேலோட்டமாக தான் பார்த்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பில் போடுறதுக்கே பாருங்கள் இவ்வளோ பேர் லைனில் நிற்கிறோம் வந்து.
நாங்களும் அடுத்ததாக போவோமே என்ன
நாங்களும் என்ன லைனுக்கே போகல. என்ன மாதிரி தேவையானதில் எடுத்துட்டீங்களோ
ஓரளவுக்கு எடுத்துருக்குது.
சுஜி? இப்போ ஒரு கூட பொருட்கள் வேண்டி இருக்குது.
ஆனால் நிரப்பியாச்சு. அதோட பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கு உண்மையிலுமே.
ம் அதுதான் நான் உங்களை டக்குன்னு வீட்டை கூட்டிக் கொண்டு போக முடியும் யோசிக்கிறேன்.
எடுக்கலாம், இது எடுக்கலாம், அதை எடுக்கலாம், அது இருக்கு. அதோட வந்து நிறைய பேர் கேட்டவே எங்கடா உங்களை காண இல்லை, இவ்வளோ பொருள்கள் இருக்குது காண இல்லையேன்னு ரெண்டு மூணு அக்காக்கள் கேட்டவையால் வந்துட்டோம்.
ம்
ஓரளவுக்கு எங்களுக்கு தேவையான பொருள் எடுத்துருக்குறோம். என்ன அப்படியே போய் பில் போடுவோம் நாங்களும்.
ஓ, இப்போ நாங்களும் ஒரு மாதிரி லைனுக்கு வந்துட்டோமேண்ணா.
ம் பில் போட்டால் தான் தெரியும் அவ்வளோவுக்கு வாங்கியிருக்கிறோம்னு.
அதுதான்
அப்படி எப்படி சின்ன சின்ன ஐம்பது நூறு இருநூறு முந்நூறு வாங்கிட்டோம் ஓரளவுக்கு. நாங்களும் பார்ப்போம் அவ்வளோ வருது.
அதுதான் பில் போட்டுட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம் எவ்வளோ வந்திருக்கு இவ்வளோ குமண்டு.
ம்
இந்தியாவில் எப்படியே பில் போடுற இடத்துல நிற்க பார்த்தீங்கன்னா இங்கே வேறுங்க கிளாஸ் இருக்குது. எப்படி வந்து தண்ணி இதோட இருக்குது, தண்ணி கிளாஸோட. ஏன்னா
ம் நல்ல கலர் கலர்ல இருக்கு.
பார்க்க அந்த மாதிரி இருக்குதுப்பா.
இது செட் மூவாயிரம் ரூபா.
அப்படியே மூவாயிரம் ரூபா ஒரு செட், ஆறு கிளாஸும் இந்த தண்ணி குடிக்கிறது.
ம்
ஒரு மாதிரி பில் போடுற இடத்துக்கு வந்தாச்சு.
ம்
ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, முந்நூற்றம்பது, முந்நூற்றம்பது, இருநூற்றம்பது, இருநூற்றம்பது, இருநூறு, இருநூறு, இருநூற்றம்பது, இருநூற்றம்பது, முந்நூற்றம்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றம்பது, முந்நூற்றம்பது, நூறு.
இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பொருட்கள் எல்லாம் வேண்டியாச்சுண்ணே.
வேண்டியாச்சோ
ஆனால் இவ்வளோ பொருட்களும் வந்து தேடி தெரிஞ்சு வேண்டுறது கஷ்டம்.
கஷ்டம். அதான்
ஒரு இடத்துல வேண்டினால் வேண்டினாலே எங்களுக்கு சுகம் என்ன.
சுகம். அதை விட இப்போ இப்போ நெடுகாலம் இது பாவி பாவனைக்கு எங்களுக்கு தேவைப்படாட்டிக்கும் எப்பாலும் தேவைப்படைக்க வந்து தட்டுப்பாடாக இருக்கும்.
ம்
இதாடா இந்த பொருள் இல்லையேன்னு சொல்லி.
ம்
அதனால் வந்து ஒரு இப்போ ஒரு இடத்துல வந்து நாங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. விலையும் பரவாயில்லை உண்மையிலுமே வந்தது.
இவ்வளோ வந்து ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா தான் வந்தது.
இதில் நாங்கள் சில்வர் பிளேட்டுகள் கரண்டிகள் வந்து கூடுதலாகவே வாங்கியிருக்கோம்.
உண்மையிலேயே அந்த
ரப்பரை விட சில்வர் கூடுதலாக வாங்கியிருக்கிறோம்.
ம்
அப்படியே நாங்கள் அப்படியே தொடர்ந்து போவோம். என்ன வீட்டை போவோம், முடிக்க போகிறோமா?
ஓ இதோட காணொலியை முடிக்க போகிறோம். நீங்களும் மறக்காமல் வந்து கிளிநொச்சி புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கூட்டுறவு மண்டபத்தில் வந்து அதில் வந்து கேட்டாலே எல்லாரும் காட்டுவீங்க.
பஸ் ஸ்டாண்டுக்கு அருகால கூட்டுறவு மண்டபம், என்ன கூட்டுறவு கலாச்சார மண்டபம்
கிளிநொச்சி புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது கூட்டுறவு மண்டபம்.
பக்கத்துலேயே இருக்குது.
இருபத்தி ஓராம் தேதி வரையும் வந்து பார்த்து உங்களுக்கு தேவையானதை வேண்டிக் கொள்ளுங்க.
ம் விருப்பமான பொருளை நீங்கள் வாங்கிக்கொள்ளுங்க.
ம்
இதோட அந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.